தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சிவந்த நிறம், ஒல்லியான தேகம், வசீகரமான சிரிப்பழகுடைய கவர்ந்திழுக்கும் தோற்றப்பொலிவு, பிரத்யேக குரல் வளம் உடைய தோற்ற காரணிகளையும் Rajinikanth, Vijayakanth, Arjun, Ramki, விக்ரம் மற்றும் அஜித் உள்ளிட்ட முன்னணி நாயகர்கள் அனைவருடனும் குழந்தை நட்சத்திரமாக தோன்றி நடித்து ரசிகர்களின் பெரும் மனம் கவர்ந்தவர்தான் பேபி விசித்ரா ஆவார். தெலுகு தாய்மொழியாயினும் தமிழ், தெலுகு மற்றும் மலையாளம் என ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் தொன்னூற்றைந்தாம் ஆண்டு வரை பன்மொழி திரைப்படங்களில் வெறும் ஐந்து வருடங்கள் மட்டும் கலை உலகில் வலம் வந்து மனம் தொட்டவர். ஜென்ம நட்சத்திரம் என்ற திரைப்படத்தின் மூலம் சாத்தான் குழந்தையாக நடித்து ரசிகர்களை நன்கு மிரட்டியவர். பாடகி, நாட்டிய மற்றும் வீணை கலைஞர் என பன்முகத் திறன்களை தன்னுள் கொண்டவர். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய பேபி விசித்ரா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் திரை உலகில் கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, முன்னணி குழந்தை நட்சத்திரமாக வலம் வந்தவர் ஏன் திரைத்துறையை விட்டு விலகினார், குடும்ப வாழ்வு, தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் தெலுங்கு மொழி பேசும் குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் குழந்தை நட்சத்திர நாயகி பேபி விசித்ரா ஆவார். பெற்றோர் மற்றும் பாட்டியின் பெரும் பாசத்திற்குரிய செல்ல மகளாக பிறந்த பேபி விசித்ரா அவர்களுக்கு இயற்கையிலேயே கலை ஞானம் நன்கு வெளிப்பட்டது என்றே கூற வேண்டும். பாடல் பாடுவது, நாட்டியம் ஆடுவது என மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்தவரின் நான்காம் வயதில் தமிழ் திரை உலகம் அவரை வாரி அணைத்துக் கொண்டது எனலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு சித்ரமஹால் எஸ் ஏ என்டர்பிரைசஸ் தயாரிப்பில் மறைந்த மனோபாலா கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Ramki நிரோஷா நடிப்பில் வெளியான வெற்றி படிகள் என்ற திரைப்படத்தில் தோன்றி நடிக்க புதுமுக குழந்தை நட்சத்திரம் ஒருவர் தேவை என்ற நிலையில் படக்குழுவினர் வலைவீசி தேடி வந்த வேளையில்தான் குழந்தை விசித்ராவின் உறவினர் வழியாக இத்திரைப்பட வாய்ப்பு அவரை நாடி வந்தது. இதன் பேரில் பெற்றோரின் முழு சம்மதத்துடன் ராம்கியின் அக்காவாக நடித்த ஸ்ரீவித்யாவின் மகள் அனு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று முதன் முதலில் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார் பேபி விசித்ரா அவர்கள். ஆக்ஷன் மற்றும் த்ரில்லர் கலந்த இத்திரைப்படத்தின் வாயிலாக ரசிகர்களுக்கு அறிமுகமான பேபி விசித்ராவை தேடி தமிழ் திரைப்பட வாய்ப்புகள் பின்னர் படையெடுக்கத்தான் ஆரம்பித்தன எனலாம்.
இதனைத் தொடர்ந்து கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய திரைப்படங்களில் ஒன்றான மாநகர காவல் என்ற திரைப்படத்தில் ஏசிபி சுபாஷ் ஐபிஎஸ் ஆக தோன்றிய Vijayakanth இன் தங்கையான வைஷ்ணவியின் மகளாக நடித்த பேபி விசித்ரா அவர்கள் காட்சி அமைப்பின்படி சென்னை ஜெமினி மேம்பாலம் அருகே உள்ள ஒரு கட்டடத்தில் தகுந்த பாதுகாப்பு அம்சங்களுடன் தலைகீழாக Vichithra தொங்கும்படியான படப்பிடிப்பில் நடிக்க அபாயகரமான இந்த காட்சி அமைப்பை கண்ட பேபி விசித்ராவின் தாயார் அலற, இதை கண்ட கதையின் நாயகர் Vijayakanth அவர்கள் அத்தாயாரை சமாதானப்படுத்த என பெரும் கலைபரமாக ஆரம்பித்து பின்னர் சுமூகமாக காட்சி பதிவுகள் நிறைவுற்றன. திரைப்படத்தில் இக்காட்சியை கண்ட ரசிகர்களும் சற்று அலறித்தான் போவார்கள் என்றே சொல்லலாம். இவ்வாறு Ramki Vijayakanth உடன் இணைந்து குழந்தை நட்சத்திரமாக மிளிர்ந்து வந்த பேபி விசித்ரா அவர்களை மிரட்டும் புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்த திரைப்படம்தான் ஜென்ம நட்சத்திரம் ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் உலகளாவிய திரை ரசிகர்களை தூங்க விடாமல் பயமுறுத்திய பிரிட்டிஷ் அமெரிக்கன் திரைப்படமான தி ஓமன் என்ற படத்தின் கதை தழுவலை மையமாக கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு திரை கங்கை பிலிம்ஸ் தயாரிப்பில் தக்காளி ஸ்ரீனிவாசன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் உருவான ஜென்ம நட்சத்திரம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக உலகை அழிக்க பிறந்த சாத்தான் குழந்தையாக தோன்றி தனது முக பாவனைகளினாலும் கண்களினாலும் தமிழக ரசிகர்களை நன்கு மிரள வைத்திருப்பார் பேபி விசித்ரா அவர்கள். கதையின்படி ஜெனிஃபர் எனும் அறிமுக நாயகி சிந்துஜாவின் குழந்தை இறந்துவிட மருத்துவரின் ஆலோசனைப்படி ஜெனிஃபரின் கணவரான ஆண்டனி எனும் பிரமோத் அவர்கள் அம்மருத்துவமனையில் அப்போது பிறந்த குழந்தையை சாத்தான் குழந்தை என அறியாமல் கொண்டு வந்து தங்களின் குழந்தை என மனைவியை நம்ப வைப்பார். இதன் பின்பு சாத்தானின் குழந்தை வளர வளர தொடர் மரணங்களை பெற்றோர் சந்திக்க ஒரு கட்டத்தில் குழந்தையால் தாயார் ஜெனிஃபரும் இறந்துவிட ஃபாதராக தோன்றிய தக்காளி ஸ்ரீனிவாசனால் உண்மையை அறிந்த குழந்தையின் தந்தை ஆண்டனி அவர்கள் அப்பிள்ளையை கொல்லும் முயற்சியில் போலீசாரிடம் மாட்டிக்கொள்ள குழந்தை தப்பித்து மற்றொரு பெற்றோரிடம் வளர என திக் திக் என பயமுறுத்தி கொண்டே நகரும். சாத்தான் குழந்தை சேவியர் என்ற கதாபாத்திரத்தில் ரசிகர்களை கண்களால் மிரட்டிய பேபி விசித்ரா அவர்கள் அமைதியும் சிரிப்பும் கலந்த பயமுறுத்தும் நடிப்பில் அவ்வேளைய திரை ரசிகர்களை தூங்க விடாமல் செய்திருப்பார் என்றே கூறலாம். இத்திரைப்படத்தின் கதையின் நாயகனே பேபி விசித்ரா ஆகையால் ரசிகர்களின் மனதில் நன்கு நிலைபெற்று போனவரை விடாது துரத்தியது தமிழ் திரை உலகம். இதன் பேரில் மீனாவுடன் இதய ஊஞ்சல் என்ற திரைப்படத்தில் தோன்றி சிறப்பித்த பேபி விசித்ரா அவர்களின் திரை உலக வாழ்வின் மைல்கல்லாக அமைந்த திரைப்படம்தான் தளபதி ஆகும்.
மணிரத்னம் கதை வசனம் இயக்கத்தில் Rajinikanth மம்மூட்டி நடிப்பில் வெளியான தளபதியில் ரமணாவாக நடித்த தினேஷ், பத்மாவாக தோன்றிய பானுப்பிரியாவின் மகள் தமிழ் அழகியாக நடித்திருப்பார் பேபி விசித்ரா அவர்கள். சூர்யா எனும் Rajinikanth ஆல் கொல்லப்படும் தினேஷின் மனைவி பானுப்பிரியாவின் நிலை அறிந்து அவரை திருமணம் செய்து கொள்வதுடன் குழந்தை தமிழ் அழகிக்கு தந்தையாக வெளிப்படுத்தும் காட்சியிலும் சரி, பேபி விசித்ராவுக்கு உணவை ஊட்டிக்கொண்டே தன் கதையை கூறும் காட்சியிலும் சரி மனதை நெகிழ வைத்திருப்பார் சூர்யா எனும் Rajinikanth அவர்கள். வெற்றி படிகள் திரைப்படத்தில் பேபி விசித்ராவின் தாயாராக தோன்றிய ஸ்ரீவித்யா அவர்கள் தளபதியில் பாட்டியாக மனம் நிறைந்திருப்பார். இளையராஜா வாலி பாடலிசை கூட்டணியில் எஸ் ஜானகி அவர்களின் தாய்மை மிகு குரலில் ஒலித்த சின்ன தாயவள் தந்த ராசாவே என்ற பாடலை யார்தான் மறக்க முடியும்? அதுபோல K J Yesudas, S P Balasubrahmanyam இரு இமயங்கள் பின்னணியில் ஒலித்த காட்டுக்குயிலே மனசுக்குள்ளே என்ற பாடலில் தாயார் பானுப்பிரியாவுடன் அப்பாவி குழந்தையாக ஜன்னல் கம்பிகளுக்கு பின்னால் ரசித்து சிரிக்கும் குழந்தை பேபி விசித்ராவின் பால் வடியும் முக அமைப்பு அவ்வளவு எளிதில் ஞாபக அலைகளை விட்டு விலகி நீங்கிவிடுமா என்ன? இதையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் விக்ரம் சித்தாரா நடிப்பில் வெளியான காவல் கீதம் என்ற திரைப்படத்தில் தேவி ஸ்ரீ சாய்குமார் மகள் லக்ஷ்மியாக தோன்றிய பேபி விசித்ரா அவர்கள் கதையின்படி தனது தாயாரை தந்தை ரமேஷ் எனும் சாய்குமார், ரத்னா எனும் டிஸ்கோ சாந்தியுடன் இணைந்து கொன்ற காட்சியை நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தும் வேளையில் மனதை கலங்க வைத்திருப்பார். இளையராஜா வாலி பாடலிசையில் சித்ரா பின்னணியில் ஒலித்த தென் பொதிகை என்ற பாடலில் அழகிய சிரிப்புடன் மனம் தொட்டிருப்பார் பேபி விசித்ரா அவர்கள். இத்திரைப்படத்தில்தான் S P Balasubrahmanyam, S Janaki வசீகர பின்னணியில் ஒலித்த சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே என்ற எவர்கிரீன் பாடலும் இடம்பெற்றதாகும். இவ்வாறு திரைப்படங்களில் நடித்து வந்த போதே செட்டிநாடு வித்யாசிரம் பள்ளியில் கல்வியை இனிதே ஆரம்பித்து தொடர்ந்து வந்த பேபி விசித்ரா அவர்கள் படு பிஸியான குழந்தை நட்சத்திரமாக ஜொலித்து வந்ததால் தொடர் படப்பிடிப்புகள், அதனால் அடிக்கடி பள்ளியில் விடுப்பு எடுப்பது என தொடர்ந்து வந்த நிலையில் பள்ளி நிர்வாகத்தின் கண்டிப்புக்கும் அவ்வப்போது ஆளாக வேண்டித்தான் இருந்தது. இருப்பினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் Arjun இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான Jaihind என்ற திரைப்படத்தில் பரத் எனும் Arjun இன் அண்ணன் தேவன் மற்றும் சுசீலா எனும் வைஷ்ணவியின் மகன் கதாபாத்திரத்தில் தோன்றிய பேபி விசித்ரா அவர்கள் சித்தப்பா Arjun இன் பாசத்திற்குரிய பிள்ளையாக நடித்திருப்பதுடன் பாட்டி மனோரமா இறந்த பின்பு நடைபெறும் சவ ஊர்வலத்தில் தீச்சட்டி எடுத்துக்கொண்டு வரும் காட்சி ரசிகர்களை கனக்க வைத்திருக்கும். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் வசந்த் இயக்கத்தில் Ajithkumar திரை வாழ்வின் திருப்புமுனை திரைப்படமான ஆசையில் குழந்தை நட்சத்திரம் மோனிகா உள்ளிட்ட சிறுமிகளில் ஒருவராக குளத்தில் குளித்துக் கொண்டிருக்கும் வேளையில் அங்கே வரும் அஜித்தை பார்த்து, எங்க மூணு பேரையும் நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, ஏன்னா கொஞ்சூண்டு அழகா இருக்கிற என மழலை கொஞ்சும் குரலில் பேபி விசித்ரா பேசும் காட்சிகளை படம் பார்த்தவர்கள் சிரித்து கண்கள் விரிந்ததை மறக்க முடியாதுதான். இவ்வாறு தொடர் திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திர கலைஞராக நடித்து வந்த பேபி விசித்ரா அவர்களுக்கு மேற்கண்ட ஆசை என்ற திரைப்படமே அவர் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. தமிழக வெள்ளித்திரை மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் மோகன்லால் மோகினி நடிப்பில் வெளியான நாடோடி என்ற திரைப்படத்தின் மூலமாக மலையாள திரை உலகிலும், சித்தாரா யமுனா நடிப்பில் வெளியான நாகம்மா என்ற திரைப்படத்தின் வாயிலாக தெலுங்கு திரை உலகிலும் குழந்தை நட்சத்திர நாயகியாக தோன்றி அம்மொழி ரசிகர்களின் மனம் கவர்ந்த பேபி விசித்ரா அவர்கள் இது மட்டுமின்றி மணிரத்தினத்தின் பாம்பே என்ற திரைப்படத்தில் அரவிந்த் சாமி மற்றும் மனிஷா கொய்ரலாவின் பிள்ளைகளாக தோன்றிய சிறுவர்களுக்கும் பின்னணி குரல் தந்துள்ளார். இவ்வாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்துகளுக்கு பிறகு திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு பெற்றோரின் வழிகாட்டுதல் படி கல்வியில் தனது முழு கவனத்தை நன்கு செலுத்தி முதன்மை மாணவியாக வளர ஆரம்பித்த பேபி விசித்ரா அவர்கள் காலத்தின் ஓட்டத்தால் பின்னர் குமாரி விசித்ராவாக மாறிய நிலையில் பெற்றோர் பார்த்த வரனை மனம் புரிந்து கொண்டு வெளிநாட்டில் குடியேறினார். Vichithra அவர்களுக்கு பள்ளியில் படிக்கும் இரு செல்ல மகன்கள் உள்ளனர். தற்போதும் கலைத்துறை மீது மிகுந்த ஆர்வம் உடையவராக காணப்படும் Vichithra அவர்கள் கலை உலகில் மீண்டும் கால் பதிக்க தயாராகவே உள்ளார். ஆகவே ஒரு சிறந்த கலை நாயகியை தகுந்த கதாபாத்திரங்களை தந்து திரை உலகம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே கலை ஆர்வலர்களின் விருப்பமாகும். இவ்வாறு தமிழ் திரை உலகில் மட்டுமல்ல, பன்மொழி திரைப்படங்களிலும் குழந்தை நட்சத்திர நாயகியாக தோன்றி சிறப்பித்தவரும், ஜென்ம நட்சத்திரம் என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் சாத்தான் குழந்தையாக மிரட்டியவரும், தற்போது இல்லற வாழ்வில் சிறந்த மனைவியாக பாசமிகு தாயாராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு வலம் வரும் பேபி விசித்ரா அவர்கள் மீண்டும் கலைத்துறையில் கால் பதித்திடவும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற மறக்க முடியாத குழந்தை நட்சத்திர கலைஞர்களான மாஸ்டர் பிரபாகரின் செல்ல தங்கையும் பன்மொழி திரைப்படங்களில் குழந்தை நாயகியாக தனது இனிய குரலாலும் நடிப்பாலும் வலம் வந்தவரும், சுவரில்லாத சித்திரங்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமாகி மனதை கலங்க வைத்தவரும், தற்போது தனது அழகிய குடும்பத்துடன் வெளிநாட்டில் வசித்து வருபவருமான பேபி சுமதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், தங்கை கதாபாத்திர நாயகி ராசியின் பாச அக்காவும் மறைந்த மாஸ்டர் ஸ்ரீதரின் அன்பு மனைவியும் எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் என முன்னணி நாயகர்களின் திரைப்படங்களில் தோன்றி மனம் தொட்டவரும், தற்போது சிறந்த பெண் தொழிலதிபராக ஆன்மீக செம்மலாக வலம் வந்து கொண்டிருக்கும் பேபி இந்திரா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், எங்க வீட்டு பிள்ளை மற்றும் வேட்டைக்காரன் உள்ளிட்ட திரைப்படங்களில் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்த குழந்தை நட்சத்திர நாயகியும் கால ஓட்டத்தால் கதையின் ஹீரோயினாக தோன்றி நடித்தவரும், பின்னர் கலை உலகிற்கு விடை கொடுத்துவிட்டு திருமணம், பிள்ளைகள், பேர குழந்தைகள் என மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வரும் பேபி ஷக்கீலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் குழந்தை நட்சத்திர நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத குழந்தை நட்சத்திரங்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.